எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு திருடன் இருக்கான்னு சொன்னா நம்புவீங்களா? அவன் பணத்தையோ பொருளையோ திருடுறதில்ல. ஆனா நம்மளோட அமைதிய, நம்ம ஆற்றல, நம்ம சந்தோஷத்தையே திருடிட்டு போறான். சரி, அவன் யாரு? அவனை எப்படி பிடிக்கிறது? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த கேள்வி உங்களை கொஞ்சம் யோசிக்க வைக்குதா? என்னது, ஏன் மனசுக்குள்ள ஒரு திருடனா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆமாங்க, இது ஒரு உருவகம்தான். ஆனா நம்மளோட உள் உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு சரியான திறவுகோல். இது நம்மள நாமே திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த பயணம்னு கூட சொல்லலாம். சரி, அப்போ யார் இந்த மர்மமான திருடன்? அவன் பார்க்க எப்படி இருப்பான்? அவனை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது? வாங்க, இந்த ஆன்மீக பாடம் நமக்கு என்ன க்ளூ கொடுக்குதுன்னு பாப்போம். உண்மையில இந்த திருடன் வேற யாருமே இல்ல, நமக்குள்ளேயே இருக்கான். அது நம்மளோட புள்ளிய எண்ணங்கள், அப்புறம் நாம செய்யற பயன்படாத செயல்கள் தான். அதாவது நம்ம மனசோட ஒரு பகுதி கொஞ்சம் கூட நேர்மை இல்லாம நம்மளோட சொந்த அமைதியையும் தெளிவையுமே திருடிட்டு இருக்கு. அதுதாங்க உண்மையான திருடன். சரி, எதிரி யாருன்னு இப்ப கண்டுபிடிச்சாச்சு. இனிமே அவனை எதிர்கொள்ள வேண்டிய நேரம் வந்தாச்சு. இதுக்கு இந்த உரை நமக்கு ரெண்டு சூப்பரான வழிகளை சொல்லிக் கொடுக்குது. அதுல முதல் வழி ஒரு வெளிப்பக்கத்திலிருந்து வர்ற பாதுகாப்பு மாதிரி, ஒரு கேடயம் மாதிரி. இங்க சுவாமி சித்பவானந்தர் ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. ஒரு போலீஸ்காரர், அதாவது அந்த காலத்துல சொல்ற தானாக்காரர் முன்னாடி எந்த திருடனாவது திருட துணிவானா? மாட்டான் இல்லையா? அதே மாதிரிதான் கடவுள் நம்மள ஒவ்வொரு நொடியும் பார்த்துக்கிட்டே இருக்காருங்கிற அந்த ஆழமான உணர்வு மட்டும் நமக்குள்ள வந்துட்டா நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த திருடன் எப்படி திருட துணிவான்? இதுதான் நம்மளோட முதல் பாதுகாப்பு வளையம். தெய்வீக கண்காணிப்பு இருக்குங்கிறத உணர்ந்து வாழ்றது. ஓகே, வெளியில இருந்து ஒருத்தர் கண்காணிக்கிறாங்கங்கிறது ஒரு விதத்துல பாதுகாப்பு தான். ஆனா நமக்குள்ள இருந்தே அந்த திருடனை விரட்ட முடியாதா? முடியும், நிச்சயமா முடியும். அதுதான் நம்மள அடுத்த இன்னும் சக்தி வாய்ந்த ஒரு பாடத்துக்கு கூட்டிட்டு போகுது. இந்த உரை இன்னொரு சிம்பிளான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு பழமொழிய சொல்லுது. விளக்கு எரியுற வீட்டுக்குள்ள திருடன் போக மாட்டான். இது ரொம்ப சாதாரணமான உண்மைதானே. திருடங்களுக்கு எப்பவுமே இருட்டுனாதான் பிடிக்கும். இங்கதாங்க அசல் விஷயமே இருக்கு. அந்த வீடு, அது நம்ம மனசு. அந்த விளக்கு, அதுதான் தெய்வீக ஞானம். அந்த விளக்கை ஏத்த வேண்டியது யாரு? நம்ம தாங்க. நம்ம கையில தான் இருக்கு. நம்ம மனசுக்குள்ள அந்த ஞானங்கிற விளக்கு எரிஞ்சா இந்த புள்ளிய எண்ணங்கள்ங்கிற திருடனுங்க ஒளிஞ்சுக்கிறதுக்கு அங்க இருட்டே இருக்காது. தானா ஓடி போயிடுவானுங்க. திருடனை விரட்ட ரெண்டு வழி இருக்கு. ரொம்ப தெளிவா இருக்கு இல்லையா? ஆனா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கதை இத்தோட முடியல. இப்போதான் ஞானி தாயுமானவர் உள்ள வராரு. அவரு வந்து இந்த முழு விஷயத்தமே தலைகீழா மாத்த போற ஒரு அற்புதமான உண்மைய சொல்ல போறாரு. ரெடியா இருங்க. இந்த வரிகளை கொஞ்சம் நல்லா கவனிங்க. கள்ளன் அறிவூடுமே மெல்ல மெல்ல வெளியாய் கலக்க வரும் நல்ல உறவே.
என்ன சொல்றார் இவரு? திருடன் மூலமா ஒரு நல்ல உறவா? அது எப்படிங்க முடியும்? நாம விரட்டி அடிக்கணும்னு நினைக்கிற அந்த திருட்டு குணம் வழியாவே தெய்வீகம் வெளியே வருமா? என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் இது! இதுதாங்க இந்த ட்விஸ்ட். அந்த கள்ளன் அறிவு, அதாவது நம்மளோட குறைகள் நிறைஞ்ச பலவீனமான மனசு, அது வெறும் நாம ஜெயிக்க வேண்டிய எதிரி மட்டும் இல்லையா. தாயுமானவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம பலவீனத்தை நாம எப்போ உணர்றோமோ, நம்ம கிட்ட இருக்கிற அந்த இருட்டை நாம எப்போ ஒத்துக்கிறோமோ, அப்போதான் தெய்வீகத்துக்கு ஒரு வாசல் திறக்குதான். நம்மளோட போராட்டங்களே கடவுளோட அருளுக்கு வழியா மாறுது. நம்ம குறைகளே கடவுள் கூட ஒரு ஆழமான உறவு வச்சுக்கிறதுக்கான ஒரு அழைப்பா கூட இருக்கலாம்.
அப்போ நம்ம கிட்ட இப்போ திருடன் இருக்கான். அவனை கண்காணிக்க போலீஸ்காரர் இருக்காரு, விரட்டுறதுக்கு விளக்கு இருக்கு, கடைசியா தாயுமானவர் சொன்ன அந்த சூப்பரான திருப்பமும் இருக்கு. இது எல்லாத்துல இருந்தும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பிராக்டிக்கல் லெசன் என்ன?
சோ பாடம் ரொம்ப சிம்பிள். நம்ம மனச பாதுகாக்க ரெண்டே வழிதான். ஒண்ணு, நாம தனியா இல்ல, நம்மள பாத்துக்க ஒரு சக்தி இருக்குங்கிற விழிப்புணர்வோட இருக்கிறது, அதாவது அந்த தெய்வீக கண்காணிப்ப உணர்றது. ரெண்டாவது, சும்மா காத்துட்டு இருக்காம நாமளே முனைப்போட இருந்து அந்த ஞானம்ங்கிற விளக்க உள்ளுக்குள்ள ஏத்துறது. சோ விழிப்புணர்வோடவும் இருங்க, முனைப்போடவும் செயல்படுங்க. நம்மளோட இந்த ஆன்மீக பயணம் இப்போ ஒரு கேள்வியோட முடியுது. ஆனா இந்த கேள்வி எனக்கானது இல்ல, உங்களுக்கானது. சும்மா தத்துவத்தை கேட்டுட்டு போறதுல அர்த்தம் இல்ல. இன்னைக்கு இந்த நிமிஷம் உங்க மனசுல இருக்கிற இருட்ட போக்குறதுக்கு நீங்க ஏத்த போற அந்த ஞான விளக்கு எது? அதை எப்படி ஏத்த போறீங்க? இதுக்கான பதில் உங்ககிட்ட தான் இருக்கு.